வக்ஃபை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது சூழ்ச்சி, இது ஒரு பெரிய அநீதம், இந்த தீர்ப்பு முஸ்லிம்களை அடக்கக்கூடிய தீர்ப்பு, இது நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய தீர்ப்பு, எல்லாம் சரிதான். ஒரே கேள்வி இந்த சமூகத்தை நோக்கி, இந்த சமூகத்துடைய கடைசி வரிசையில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை போன்றவர்களின் கேள்வி, இதுவரை இந்த சமூகத்திற்கு வக்ஃபை பற்றி பேசிய ஒரு தலைவர் உண்டா? இதுவரை இந்த அமானிதங்களை இந்த சமூகத்திடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று துடித்த இந்த சமூகத்தின் இயக்கங்கள் உண்டா? சச்சார் குழு அறிக்கை எத்தனை ஆண்டுகள் வந்துவிட்டது? இந்த வக்ஃபை நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் பனிரெண்டாயிரம் கோடி வருமானம் இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது. இந்த அறிக்கை வந்து எத்தனை ஆண்டுகளானது? எத்தனை ஆண்டுகளாகிவிட்டது? இதை சீர்படுத்துவதற்கு, இதை நிர்வாகப்படுத்துவதற்கு, இதை முறைப்படுத்துவதற்கு உங்கள் கரத்தால் சொல்லப்படுகிறது, நீங்கள் லஞ்சம் வாங்குகிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் அநீதம் செய்கிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் காசை வாங்கிக் கொண்டு நீங்கள் விரும்புபவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் வக்ஃபில். எத்துணை குற்றச்சாட்டுகள் உங்கள் முன்னால் வீசப்பட்டது இத்துணை ஆண்டுகள். இங்கு வந்திருக்கக்கூடியவர்களிடத்தில் கேட்கிறேன், வக்ஃபினுடைய தலைவர் பேர் என்ன? கையை உயர்த்தி சொல்லுங்க, யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லி. வக்ஃபுக்கு ஒரு தலைவரை இந்த அரசாங்கம் நியமிச்சு நியமிச்சு வச்சிருக்கு. யாருங்க அந்த தலைவர்? அவரெல்லாம் போயிட்டாருங்க, தூ நீக்கிட்டாங்க அவங்களெல்லாம். போராடுகிறோமா? அல்லாஹ் அக்பர் என்று கோச்சலில் கூச்சலிடுகிறோமா? உரிமையை மீட்கப் போகிறோம் என்று சொல்லுகிறோமா? நம் நிலையை நாம் சீர்படுத்தாமல், நம் சிந்தனைகளை நாம் சீர்படுத்தாமல், நம் கவனங்களை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்களுடைய ஊரின் ஜமாத்துகளை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்கள் தலைமையை நீங்கள் சீர்படுத்தாமல் எதை சீர்படுத்தப் போகிறீர்கள்? மீட்டெடுத்து கொடுத்து விட்டால் மட்டும், உரிமைகள் எல்லாம் உங்களுடைய கரத்தில் இருந்தால் மட்டும் சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடியதாக இதை மாற்றுவேன் என்று உறுதியை கொடுக்கப் போகிறீர்களா? அதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு வாலிப சமூகத்தை, ஒரு தலைமைத்துவ சமூகத்தை, ஒரு சிறந்த நேர்மையின் சமூகத்தை, நீதி நீதியின் சமூகத்தை உருவாக்கி அவர்களிடத்தில் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை கொடுத்து நியமியுங்கள் எதிர்காலமே என்று கொடுத்து விடப் போகிறீர்களா? கொடுத்து விடப் போகிறீர்களா? என்ன செய்ய போகிறீர்கள் இதை வாங்கிக் கொண்டு? அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், அல்லாஹ் என்னை சிரமத்திலே உள்ளாக்குகிறான், அல்லாஹ் இது போன்ற எதிர்ப்புகளை கொடுக்கிறான் என்றால் என் ஈமானின் கேள்வி அது. உன்னை தட்டி எழுப்புகிறான் அல்லாஹ், விழித்துக்கொள்.